பாப்பாப்பா நேராச்சு.
சரி ஆயா.
பொழுது பாரு அங்கே வந்துருச்சு.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரம் தூங்கி போயிட்டோம்.
ஆ பாப்பா
ஆயா.
முடக்கத்தாங்கீரை பார்த்தேன் பாரு. ஆ அதாவது தலகுது. முடக்கத்தாங்கீரை பொறுக்கி வந்தாச்சு. இந்த முடக்கத்தாங்கீரையை அடிக்கடி சேர்த்திக்கணும். இதுதான் முடக்கத்தாங்கீரை. முடக்கத்தாங்கீரை சாப்பிட்டா எல்லாத்துக்கும் நல்லது. இப்போ 35 வருஷம் ஆனால மூட்டு வலி, கை கால் வலி, முழங்கால் வலி எல்லாமே வந்துடுது. உட்காந்தா சப்பளாங்கோடு போட முடியல, நிலத்துல உட்காந்து இப்பத்து பொம்பளை சோறு திங்க முடியல, உயரமாக பார்த்தா குந்துதுவோம். உட்காந்தா உட்கார முடியல, எந்திரிச்சா எந்திரிக்க முடியல. இப்பத்த பிள்ளைகளுக்கு 30 35க்குள்ளேயே இந்த முடக்கத்தாங்கீரையை அடிக்கடி சேர்த்திக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லாத இருக்குது. நல்லா மடக்கி உட்காரலாம். முழங்கால் நல்லா முழு நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்கும், உடம்புல இருக்கிற மூட்டு முழி எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை அடிக்கடி சாப்பிடணும். இதை வந்து வணக்கி திங்கலாம், பொரியல் பண்ணலாம், தோசை மாவு போட்டுக்கலாம், பருப்பில் போட்டு கடையலாம். இது எந்த இடத்துலையும் சேர்த்தணும். வாரத்துக்கு ஒரு முறை சேர்த்திக்கிட்டு வந்தால் இந்த முழங்கால் பிரச்சனை வராது. சரி, முடக்கத்தாங்கீரை பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரி பாப்பா.
ஆ சரியாயா.
இதுதான் முடக்கத்தாங்கீரை. பார்த்து பொரிச்சுங்க. முடக்கத்தாங்கீரை இப்படி தான் தக்காளி பேர் தலையாட்டம் இருக்கும். இந்த மாதிரி காய் இருக்கும். காய் பாரு மொட்டிக்காயாட்டம் இருக்குது. இதே மாதிரி தான் இருக்கும். தலை பிடிச்சா இருக்குது தக்காளி பேர் தலையாட்டம். பூ இந்த மாதிரி தான் விளையான்னு சின்னதாக இருக்குது. இது காயாது. இந்த விதையை கொண்டு வீட்டுக்கிட்டு போட்டால் போதும். ஒரு குச்சி தட்டு விட்டிங்கன்னா பறந்துக்கும். இது ஏவமாக தேட வேணுங்கிறது இல்லை. நாங்களாம் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இந்த காயில் இருக்கிற விதையை எடுத்து பொறிச்சு பொறிச்சு திம்போம். அது பச்சை விதைனாலும் கடலை பருப்பாட்டு இருக்கும், கொஞ்சம் சோறாக இருக்கும், அவ்வளோதான்.
ஒரு கொடி இருந்தால் போதும், எல்லாம் நல்லா படந்துக்கு. இந்த விதை கிடைச்சா நீங்கள் வீட்டுக்கிட்டு போட்டுக்கலாம். இப்படி பொறிச்சு எடுத்துக்கலாம். இந்த காயை தனியாக துவையல் பண்ணலாம், சூப்பராக இருக்குது. நான் காயை விட்டு விட்டு தான் பறிக்கிறேன். அதை முத்துட்டு அதில் துவையல் பண்ணி ஒரு நாளைக்கு காட்டுறேன். உள்ளே இருக்கிற கொடியை அத்துட்டு முள் இருக்குதுன்னு கேட்ட வந்து பொறிக்கிறோம். மழை பெஞ்சா தாண்டிக்கு. எது என்ன நினைக்கிறீங்க சாமி? ஏத்தாங்க என்ன நினைக்கிறியா?
இந்த மாதிரி தான் இருந்துச்சு அதுவும்.
அதான் வித்தியாசம்.
எந்த சாமி அது?
அது ஒரே மாதிரி தான் இருக்கு.
அது கசப்பக்கீரை
அது பூண்டு.
பூண்டு.
பார்க்கறதுக்கு அந்த மாதிரியே தான் இருந்துச்சு.
ஏற்கனவே போதாது. ம் பிரியா போதும், போகலாம்.
ஐயா.
சரி, அங்கே போய் களி நல்லா பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க ஐயா.
ஆ வாங்க போகலாம். சரி போகலாம்.
ஆ.
நறுக்கு நேர்ச்சி பேர் போய் அடே அப்பா. கீரை சுத்தமாக வாசி எடுத்துக்கலாம். தட்டு ஒரு தட்டு கொண்டாயா. அடுப்பு பற்ற வச்சாச்சு. சட்டி அடுப்புமா வச்சுக்கலாம். கொண்டா சாமி. கடலை 3 பூணு, அரை பூணு மிளகு.
மிளகு பொரிஞ்சு வெளி உளுந்துடும், பார்த்துக்கணும். பொரியுது பாரு, படக்குன்னு வெடிச்சு உளுந்துரு, பார்த்து தொலாவுங்க. ஒரு பூடு சீரகம் பொரிஞ்சிக்கிடுச்சு. சீரகம் கீரை போட்டுக்கலாம். கீரை கொட்டி நல்லா வணக்கணும். இந்த கீரையை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பச்சையாக கூட ஆட்டி போடலாம், வதக்கி ஆட்டினா வாய்க்கு நல்லா ருசியாக இருக்கும். பாப்பா கல் கழுவுனியா? நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், மல்ல எடுத்துக்கலாம். தோசைக்கெல்லாம் எடுத்தா அந்த அடுப்பு மேலே வை. அடுப்பு மேலே வச்சா அரை மணி நேரம் ஆகும் சூடாகிறதுக்கு. இறக்கலாம் பாப்பா. வா வைங்க. கல் நல்லா சூடாகிடுச்சு, ஆட்டிகிட்டு இருந்துடலாம். நல்லா நேரம் ஆட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். மாவில் உப்பு போட்டுருக்குது, கொஞ்சம் உப்பு. நல்லா நேரம் மஞ்சிக்கிடுச்சு. இதுக்கு மேலே வளைச்சிக்கலாம். போய் மாவுக்குண்டா எடுத்தாங்கண்ணே. நீங்கள் தேவையான மாவில் போட்டு கலந்து எடுத்துக்கோங்க. கல்லில் இருக்கிறது வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம்.
மாசக்கரை.
அது மாடு சக்கரையா?
இந்த கல்லை கழுவி இதுலேயும் ஊற்றிக்கணும்.
நல்லா கலந்துக்கணும். தண்ணி எடுத்த தண்ணி தண்ணி எடுத்தது பாப்பா.
ஐயா.
சட்னரி அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, அரிஞ்சு வச்ச கருப்புலாம் இருந்தாலும் அரை கப்பு, அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி கீரை அரை கப்பு கொட்டி நல்லா கலந்துக்கலாம். நல்லா கல் காஞ்சிக்கிடுச்சு. என்ன தடாயா?
ஆ சரி.
கொஞ்சமாக ஊற்று, மேலே மட்டும் ஊற்று, கல்லில் ஊற்றக்கூடாது. மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நல்லா வேகட்டு. மூடி வச்சு தட்டு தான் எடுக்கணும்.
ஆ சரி.
மூடு மூடு பாப்பா. ராவடி பண்ணீங்களா? நல்லா வெந்து போச்சு. இதுக்கு மேலே எடுத்துக்கலாம்.
என்ன?
என்ன தடவை வேண்டாம், மேலே விட்டுக்கலாம். என்ன
வச்சுங்க.
ஆ தட்டத்தை வச்சு மூடு. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். மூடு மூடு.
என்ன இங்கே தரேன், இங்கே நின்று தரேன்.
எப்படி இருக்குது?
முடக்கத்தான் கீரை தோசை ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
குழம்பு
குழம்பு ருசியாக இருக்குது.
கோயம்பு இதுதான் கோயம்பு.
இதுதான் குழம்பு.
ஆ, வெங்காயம் கடிச்சுக்குங்க. தேங்காய் சட்னி கொஞ்சம் ஆட்டினா கொடுத்தா நல்லா இருக்கும். நாங்கள் ஆட்டுறோம், நீங்கள் வேணுமுன்னா ஆட்டிக்கங்க.
தேங்காய் சட்னி. இங்கே வா.
அப்படியே உட்காந்துக்கிறது.
அப்படி உட்காந்து மறுபடியும் தெரியுமா?
ஆ,
நீ ஒருத்தன் தனியாக உட்காந்துருக்கு.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க ஐயா.
ரொம்ப ருசியாக இருக்குது ஐயா, அருமையாக இருக்குது.
அருமையாக இருக்குதுங்க.
ஏ முடக்கத்தான் கீரை தோசை சூப்பராக இருக்குதாயா.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது ஐயா.
சூப்பராக இருக்குதா? ஏ கண்ணு, உனக்கு சின்ன குட்டி சூப்பராக இருக்குதா?
சூப்பர்.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஆ,
வெங்காயமும் நல்லா ருசியாக இருக்குது.
நெய் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது, நாங்கள் அவசர அவசரமாக சுட்டு விட்டோம். இந்த கண்ணு தின்னு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
மச்சான் ருசியாக இருக்குதா மச்சான்?
அருமையாக இருக்குது மச்சான்.
ஆ சரி சரி.
ஆ.
இழப்புனாவுக்கு இது நல்லா இருக்கு. முடக்கத்தான்
சாப்பிடு. முடக்கத்தான் கீரை நல்ல ருசியாக இருக்குது. பாவக்காய் மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஜீரகசப்பாக இருக்கும்.
இழப்புக்கும் நல்லா கேட்கும்.
ஆ, சூப்பராக இருக்குது. முழங்கால் வலி, மூட்டு வலி, இது எல்லாத்துக்கும் இது நல்லது.
பொடி பண்ணி திங்கிறத விட இப்படி பணத்தில் போட்டு சுட்டு திங்கிறது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும்.
செரிமான சக்தி நல்லா ஆகும், பெருசாக கட்டுப்படுத்தும், எல்லாத்துக்குமே நல்லது. இந்த கீரை சாப்பிடுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.